யாழில் வெகு விமர்சையாய் கொண்டாடப்பட்ட விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த தினம். போலீசாரின் பாதுகாப்புடன் அனுர அரசில் முதல் சம்பவம். மாவீரர் தின நினைவேந்தலுக்கு பூரண அனுமதி. மக்களை போலீஸ் ராணுவம் வீடியோ எடுக்க தடை. அனுர அரசின் அடுத்த அதிரடி. எம்பி அர்ச்சுனாவுக்கு உடனடி பிடியாணை. அடுத்த சிக்கல், தேடுதலில் இறங்கிய போலீசார். யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூற தடையில்லை. பொது பாதுகாப்பு அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தல். கொழும்பிலிருந்து யாழ் சென்ற பேருந்து விபத்து, பெண்ணொருவர் உயிரிழப்பு. மன்னார் தாய் சிசு மரண விவகாரத்தில் திடீர் திருப்பம். கொட்டும் மழையில் கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட மன்னார் பொது வைத்தியசாலையின் ஊழியர்கள் ஏன் தெரியுமா? யாழ் இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைப்பு. பின்னணியில் நடந்தது இதுதான். காலம் கடந்து வெளியாகும் உண்மைகள். வடக்கில் கொட்டி தீர்க்கும் மழை, பரீட்சைக்கு செல்ல முடியாமல் மாணவர்கள் தவிப்பு. ராணுவம் உதவி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ள வர்த்தமானி என்ன விடயம் தெரியுமா? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தேடி களமிறங்கிய புதிய எம்பி சாணக்கியன். பெரும் துன்பத்தில் மக்கள். வவுனியாவில் ஆபத்தான கட்டத்தில் குளங்கள், வான்பாயும் குளங்களால் தாழ்நில மக்கள் ஆபத்தில். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த தின கொண்டாட்டம் யாழில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் உள்ள அவரின் இல்லத்தில் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் மற்றும் அப்பிரதேச மக்கள் ஒன்று திரண்டு பிரபாகரனுக்கு கேக் வெட்டியும் இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கியும் பிறந்த தினத்தை கொண்டாடியுள்ளனர். இதேவேளை பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக வே. பிரபாகரனின் புகைப்படத்தை கொண்ட பதாகை ஒன்று அச்சிடப்பட்டு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அங்கு வந்த வல்வெட்டித்துறை காவல்துறையினர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை பயன்படுத்த முடியாதென்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்தனர். இருப்பினும் அந்த புகைப்படத்தை நீக்கிவிட்டு உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப பிறந்த நாள் கொண்டாட்ட நிகழ்வுகளை நடத்துங்கள் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் அந்த கோரிக்கையை ஏற்ற மக்கள் தலைவர் பிரபாகரனின் படத்தை அகற்றிவிட்டு சிறப்பான முறையில் பிறந்த தின நிகழ்வை கொண்டாடியிருந்தனர். மேலும் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த தினத்தை பிரதிபலிக்கும் வகையில் அவருடைய வீட்டு வளாகத்துக்குள் சிறுவர்கள் மற்றும் பொதுமக்களால் 70 மரக்கன்றுகள் நடப்பட்டன. அது மட்டுமின்றி 70 மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்கள் மற்றும் 70 தென்னை மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களை ஒளிப்படம் எடுக்க வேண்டாம் என பாதுகாப்பு தரப்பினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் கடல் தொழில் நீரியல் வள அபிவிருத்தி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிப்பதற்கு எவ்வித தடையும் கிடையாது. அவர்கள் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். தொலைக்காட்சியொன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாவீரர் தினத்தை தமிழ் மக்கள் இம்முறை எவ்விதமான கெடுபிடிகளும் அடக்குமுறைகளும் இல்லாமல் அனுஷ்டிக்க முடியும். அதற்கு எவ்வித தடையும் இல்லை. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்கும் மக்களை ஒளிப்படங்கள் எடுக்க வேண்டாம் என்றும் பாதுகாப்பு தரப்புக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மக்கள் சுதந்திரமான முறையில் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிக்க முடியும். அது அவர்களின் உரிமை. அதற்கு அரசு தடை எதுவும் போடாதென அவர் குறிப்பிட்டிருந்தார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கடந்த 2021ஆம் ஆண்டு கொழும்பு பேஸ்லைன் வீதியில் வீதி விபத்தொன்றை ஏற்படுத்தியதுடன் மற்றொரு வாகன சாரதியை தாக்கி பலத்த காயம் ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அது தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணையில் இன்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அர்ஜுனா ராமநாதன் நீதிமன்றில் முன்னிலையாகாத நிலையில் அவருக்கு எதிராக நீதிமன்ற பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள மக்கள் மாவீரர் நாளை அனுஷ்டிக்க அனுமதித்துள்ள போதிலும் தடை செய்யப்பட்ட அமைப்பான விடுதலை புலிகள் தொடர்பான இலட்சினைகள், சீருடைகள், படங்கள் போன்றவற்றை காட்சிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டின் உள்நாட்டு போரின் பொழுது உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதை அரசாங்கம் தடுக்காது என அமைச்சர் தெரிவித்தார். எனினும் அத்தகைய நினைவேந்தல் சட்ட விதிமுறைகளுக்கு இணங்க வேண்டும் மற்றும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுவுடன் எந்த தொடர்பும் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். விடுதலை புலிகள் ஒரு நியமிக்கப்பட்ட பயங்கரவாத அமைப்பாகும். நவம்பர் 27 அன்று மாவீரர் நாளின் பொழுது அவர்களின் அடையாளங்கள், சீருடைகள் அல்லது அவர்களின் உறுப்பினர்களின் படங்களை காட்சிப்படுத்த எந்த அனுமதியும் இல்லை என்றும் அவர் கூறினார். சில குழுக்கள் கடந்த கால நினைவு தினங்களை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் மீள் விளக்கமளிக்க முற்பட்டதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நினைவு கூறுவதற்கான உரிமை மற்றும் நாட்டின் சட்ட கட்டமைப்பு ஆகிய இரண்டையும் மதித்து சட்டத்தின் எல்லைக்குள் நினைவேந்தல்களை நடத்துமாறும் பொதுமக்களை அவர் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்தொன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்றைய தினம் அதிகாலை இந்த விபத்து புனேவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். தற்போது பெய்து வரும் மழை காரணமாக வீதியில் வழுக்கும் நிலை காணப்பட்டதால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் உடல் கூற்று பரிசோதனைக்காக வவுனியா பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் பொது வைத்தியசாலையின் வைத்தியர்கள், ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் இணைந்து அடையாள கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணியளவில் கொட்டும் மழையில் இடம்பெற்றுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த தாய் மற்றும் சிசுவின் மரணம் தொடர்பில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது மக்கள் உண்மைகளை அறியாமல் ஒட்டுமொத்த வைத்தியசாலை மற்றும் வைத்தியசாலையின் செயற்பாடு தொடர்பில் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதனால் ஏற்பட்டுள்ள மனரீதியான பாதிப்பு மற்றும் நிர்வாக ரீதியான பிரச்சினைகளை மக்கள் அறிந்து கொள்ளச் செய்யும் விதமாக குறித்த கவனஈர்ப்பு நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. குறித்த கவனஈர்ப்பு நடவடிக்கையின் போது தாங்கள் குறித்த சம்பவத்தின் போது இடம்பெற்ற முரண்பாடுகளான செயற்பாட்டால் அப்போதும் இப்போதும் மௌனிகளாக்கப்பட்டுள்ளோம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்கும் முகமாக அனைவரும் கருப்பு துணியினால் வாய்களை கட்டி கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதே சமயம் ஊடகங்களே மக்களுக்கு உண்மையை உரையுங்கள், வன்முறைகளை தூண்டாதீர்கள், வைத்தியசாலை அது உங்கள் சொத்து, அதை சேதப்படுத்தாதீர்கள், உயிர்காக்க போராட்டம் அதுதான் எங்கள் சேவையின் பிரதான நோக்கம், 100 பேர் செய்ய வேண்டிய வேலைகளை நாங்கள் 50 பேர் செய்கிறோம், அதை எப்போதாவது சிந்தித்தீர்களா? வீண்பழி சுமத்தாதீர்கள், எங்கள் வளப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய ஏதாவது செய்யுங்கள், வீசி எறியாதீர்கள், எங்களை மட்டுமல்ல எம்மீது உம் சொற்களையும் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டிருந்தனர். மாரிகாலம் ஆரம்பித்துள்ள நிலையில் வடமாகாணத்தில் ஒரு வாரமாக பெய்து வரும் அடைமழை நேற்று காலை முதல் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள நிலையில் மாணவர்கள் பெரிதும் சிரமங்களை எதிர்கொண்டனர். இதையடுத்து மாணவர்களின் பரீட்சை நிலையங்களுக்கு உரிய நேரத்தில் அழைத்துச் செல்லும் நடவடிக்கையை இராணுவ அதிகாரிகள் மற்றும் வடக்கு பகுதி போலீசார் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவினால் அமைச்சர்களின் விடயதானங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பின் 44ஆம் பிரிவின் 1 உபசரத்தின்படி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுக்களின் எண்ணிக்கை, அதில் அமைச்சர்களுக்கான விடயதானங்கள், செயற்பாடுகள் மற்றும் திணைக்களங்கள், அரச நிறுவனங்கள் தொடர்பில் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 24 அமைச்சு பதவிகளுக்கான விடயதானங்கள், செயற்பாடுகள் மற்றும் நிறுவனங்கள் இந்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கோரளைப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட வாழைச்சேனையில் அடைமழை காரணமாக பிரம்படித்தீவு, சந்திவழி, திகிலிவெட்டை, புலிபாய்ந்தகல் மற்றும் சாராவளி மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக பிரதேச செயலக செயலாளர் கிரான், பிரதேச செயலாளர் கோரளைப்பற்று பிரதேச செயலாளர் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளிடம் மக்களுக்கான பொது போக்குவரத்து, அதாவது படகு வசதிகள் மற்றும் அவர்கள் இடம்பெயரும் போதான முன்னாயத்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
வவுனியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை காரணமாக 120க்கும் மேற்பட்ட குளங்கள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதுடன் அநேகமான குளங்கள் 90% நீர் நிறைந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் கடந்த சில நாட்களாக மழையுடனான காலநிலை நிலவி வருகின்றது. இதனால் தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் நிறைந்து காணப்படுவதுடன் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வவுனியா குளம் தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டியுள்ளதுடன் இன்று அதிகாலை முதல் மேலதிக நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேவேளை நேற்று மாலை வரை மாவட்டத்தின் 120க்கும் மேற்பட்ட குளங்கள் தமது முழு கொள்ளளவை எட்டி மேலதிக நீர் வெளியேறி வருவதுடன் அநேகமான குளங்களில் 90% அளவு நீர் நிறைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுவரை செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவின் நாகராயன் குளம் மற்றும் வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள மடத்து விளாங்குளம் ஆகியவற்றின் அணைக்கட்டுகளின் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அவற்றை சீர் செய்யும் பணிகளில் அதிகாரிகளின் ஆலோசனைகளுடன் விவசாயிகள் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் mullaithivu பகுதிகளில் இருந்து பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல முயற்சித்த மூவரை கட்டாயத்தில் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை மீட்டுத் தருமாறும் உறவினர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி யாழ்ப்பாண குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் சகோதரியிடம் செல்வதற்கு 60 லட்சம் ரூபாய் பணத்தை செலுத்தி பயணத்தை ஆரம்பித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து ரஷ்ய விமான நிலையத்துக்கு சென்று அங்கிருந்து ரஷ்ய நாட்டு ராணுவ தளபதியின் மூலம் பிரான்ஸ் நாட்டுக்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள் என கூறப்பட்ட இளைஞனை முகவர் விமானம் ஏற்றியுள்ளார். ரஷ்ய விமான நிலையத்தில் இறங்கிய வேளை குறித்த இளைஞனுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞன் மற்றும் mullaithivu பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையாகிய மூவர் பிரான்ஸ் நாட்டுக்கு தம்மை அழைத்துச் செல்வார் என கூறப்பட்ட ராணுவ அதிகாரிக்காய் காத்திருந்தனர். அங்கு வந்த ராணுவ அதிகாரி மூவரையும் அழைத்துச் சென்று கட்டாயமாக ராணுவ முகாமில் தங்க வைத்து அவர்களுக்கு ராணுவ சீருடைகள் வழங்கப்பட்டு 15 நாட்கள் கட்டாய ராணுவ பயிற்சி வழங்கி உக்ரைன் நாட்டு எல்லையில் கொண்டு இறக்கிவிடப்பட்டனர். இந்நிலையில் குருநகர் பகுதியினைச் சேர்ந்த இளைஞன் தமது நிலைமை தொடர்பில் தாயாருக்கு கூறியுள்ளதுடன் ரஷ்ய ராணுவத்தில் இணைந்துள்ள படங்களையும் அனுப்பி வைத்துள்ளார். அதன் பின்னரே மூவரும் ரஷ்ய நாட்டு ராணுவத்தில் இணைக்கப்பட்ட விடயம் உறவினர்களுக்கு தெரிய வந்தது. இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்களின் உறவினர்கள் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதோடு தமது பிள்ளைகளை மீட்டுத் தருமாறு வடமாகாண ஆளுநரினூடாக ஜனாதிபதிக்கு மகஜர் அனுப்பவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
படம் போட்டிருக்கிறது வந்து பிழை என்று சொல்லி அதை வந்து மாற்றி சொல்லி வரி செலுவுடன் அந்த வரி செலுவு கூட வந்து தற்போது இந்த மதில் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. முதல் பார்த்தீங்களா இருந்தால் பேரெல்லாம் எழுதியிருந்தால் அதெல்லாம்.
பேர் போட்டோ எடுத்து போட்டு யாராவது ஜிஎஸ் மூலமா எடுத்து போட்டு.
கொஞ்சம் வேண்டாம், நீங்கள் நீ அரைக்கல் அடிக்கலாம்.
இந்த குடியாடு குடியாடு தங்கச்சி குடியாடு.
ரைட் ரைட், அந்த பிள்ளைய முடிஞ்சு பாடுபட்டு செய்தபடியே அந்த பிள்ளைய அம்மாஜி வடிவா வையணா.
ரைட்.
அங்க வேண்டு வேண்டு. ரைட் ரைட் வாங்க.
தம்பி பூக்கட்டை பார்த்து வாங்கோ.
அம்மா தென்னங்கண்டு பண்ணிக்கணும். சரி, அம்மா கண்டு விடுங்க.
யாழில் வெகு விமர்சையாய் கொண்டாடப்பட்ட விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த தினம் போலீசாரின் பாதுகாப்புடன் அனுர அரசில் முதல் சம்பவம். மாவீரத்தின நினைவேந்தலுக்கு பூரண அனுமதி, மக்களை போலீஸ் ராணுவம் வீடியோ எடுக்க தடை. அனுர அரசின் அடுத்த அதிரடி. MP அர்ச்சுனாவுக்கு உடனடி பிடியாணை, அடுத்த சிக்கல் தேடுதலில் இறங்கிய போலீசார். யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூற தடையில்லை, பொது பாதுகாப்பு அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தல். கொழும்பிலிருந்து யாழ் சென்ற பேருந்து விபத்து, பெண்ணொருவர் உயிரிழப்பு. மன்னார் தாய் சிசு மரண விவகாரத்தில் திடீர் திருப்பம். கொட்டும் மழையில் கவன ஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட மன்னார் பொது வைத்தியசாலையின் ஊழியர்கள் ஏன் தெரியுமா? யாழ் இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைப்பு, பின்னணியில் நடந்தது இதுதான். காலம் கடந்து வெளியாகும் உண்மைகள். வடக்கில் கொட்டி தீர்க்கும் மழை, பரீட்சைக்கு செல்ல முடியாமல் மாணவர்கள் தவிப்பு, இராணுவம் உதவி.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ள வர்த்தமானி என்ன விடயம் தெரியுமா? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தேடி களமிறங்கிய புதிய எம்பி சாணக்கியன், பெரும் துன்பத்தில் மக்கள். வவுனியாவில் ஆபத்தான கட்டத்தில் குளங்கள், வான்பாயும் குளங்களால் தாழ்நில மக்கள் ஆபத்தில்.